சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து எடமச்சி கிராமத்தில் பயணியர் நிழற்குடை மற்றும் கான்கிரீட் சாலைகள் உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் க சுந்தர் திறந்து வைத்தார்.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் ஒன்றியத்திற்குட்பட்ட எடமச்சி கிராமத்தில் பழனியர் நிழற்குடை ஆறு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் மற்றும் அயோத்திதாசர் பண்டிதர் குடியிருப்பு மேம்பாட்டு நிதியில் கான்கிரீட் சாலை இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பணிகள் முடிக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் எடமச்சி ஊராட்சி மன்ற தலைவர் தர்மராஜ், துணைத் தலைவர் ஆனந்தன், மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணை அமைப்பாளர் முரளிதரன், வார்டு உறுப்பினர் நந்தினி முரளிதரன், சாலவாக்கம் ஒன்றிய செயலாளர் குமார், அறங்காவலர் குழு உறுப்பினர் எஸ் ஆர் வெங்கடேசன், திமுக பிரதிநிதி மாரியப்பன், மாவட்ட கவுன்சிலர் சிவராமன், ஒன்றிய கவுன்சிலர் சுப்பிரமணி மற்றும் பொதுமக்கள், முக்கிய நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
ஸ்டாலின் அவருடைய ஆணைக்கிணங்க சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இன்றைக்கு நம்முடைய பகுதியிலே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. எடமச்சி ஊராட்சியை பொறுத்தவரையில நீங்கள் சொல்லுகின்ற எல்லா கோரிக்கைகளையும் இருக்கின்ற இந்த நிலைமையில
கோவில்பட்டியில் மாற்றுக் கட்சியிலிருந்து மனிதநேய மக்கள் கட்சியில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
கோவில்பட்டியில் மாற்றுக் கட்சியில் இருந்து மனிதநேய மக்கள் கட்சியில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளரும் திருச்சி மணப்பாறை தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் சமது சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் கூறுகையில், முதலமைச்சர் நேற்று ஆற்றிய உரையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற சித்தாந்தத்தின் மூலம் மாநிலத்தையே இல்லாமல் ஆக்குவது என்ற திட்டம் உள்ளது. அதைத் தொடர்ந்து அதிபர் ஆட்சியை கொண்டு வருவதற்கான முயற்சியை பாரதிய ஜனதா கட்சி எடுத்து வருகிறது. இது மிகவும் உண்மையான கருத்து என்றும், இன்று மாநிலங்கள் என்பது பாஜக, அதன் முன்னோடிகள், அதனை இயக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட பின்னணியில் இருந்து இயக்கக்கூடிய சித்தாந்த இயக்கங்கள், அவர்களுடைய முன்னோடியாக இருக்கும் கோல்வால்கராக இருந்தாலும் சரி, சாவர்கராக இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த தேசிய இனங்களுடைய உரிமைகளை பற்றியோ மாநிலங்களின் உரிமைகளை பற்றியோ கவலைப்படுவதில்லை. இதனை முற்றாக சிதைக்க வேண்டும் என்ற சிந்தனை உடையவர்கள். அதனால் மாநிலங்களை இல்லாமல் செய்து கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, மகாராஷ்டிரா, குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களை இல்லாமல் ஆக்கி ஒரே தேசமாக ஆக்க வேண்டும். ஒரே ஆட்சிதான் நடத்த வேண்டும். ஒரே அதிபர் என்ற முறையில் இந்தியாவை கொண்டு செல்ல வேண்டும் என்ற மிகப்பெரிய ஆபத்து பின்னணியில் இருப்பதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியிருப்பதை மனிதநேய மக்கள் கட்சி அந்த கருத்துடன் ஒன்றுபடுகிறது. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற திட்டத்தை எதிர்த்து நாடு முழுவதும் அனைவரும் ஒருங்கிணைந்து போராட வேண்டும் என மனிதநேய மக்கள் கட்சி எதிர்பார்க்கிறது. பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் அந்த மக்களின் கருத்துக்களுக்கு அரசு மதிப்பளிக்க வேண்டும் என்பதனை மனிதநேய மக்கள் கட்சி கருத்தாக உள்ளது. அங்கு வாழக்கூடிய மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அவர்களின் கருத்துக்களின் அடிப்படையில் பரந்தூர் விமான நிலையம் அமைக்கப்பட வேண்டும் என மனிதநேய மக்கள் கட்சி எதிர்பார்க்கிறது. மீதான தாழ்த்தப்பட்ட மக்களின் மீதான இது போன்ற தீண்டாமை கொடுமைகளாக இருக்கட்டும், சிறுபான்மையினர் மக்களின் மீதான கொடூர வெறுப்புகள் ஆனாலும் சரி, அவர்கள் மீது தமிழக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடுமையான நடவடிக்கைகள் மூலமாகவும் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்படுவதன் மூலமாகவும் இது போன்ற நிகழ்வுகள் தடுக்கப்படும். இதில் தமிழக அரசு கூடுதல் கவனம் செலுத்தி கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். தொடர்ந்து அவர் தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு குறித்து பேசுகையில், காவல்துறை என்பது மட்டுமில்லாமல் எந்த துறையாக இருந்தாலும் அது மக்களுக்கு பயன் தரக்கூடிய துறையாக இருக்க வேண்டும். காவல்துறை வரம்பு மீறும் போது அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதும், காவல்துறை மீது பொதுமக்கள் ஏதாவது வரம்பு மீறலில் ஈடுபட்டால் அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுப்பதும் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பது குறித்த அடிப்படை அம்சங்களில் உள்ள செயல்பாடு. இதனை பொத்தாம் பொதுவாக நாம் பார்க்க முடியாது. மற்ற மாநிலங்களில் நடைபெறும் சம்பவங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு என்பது ஒரு மேம்பட்ட நிலையிலும் ஒப்பீட்டலில் உயர்ந்துள்ள நிலையிலும் பார்க்கிறேன். அதே நேரத்தில் அங்கொன்றும் இங்கொன்றும் நடக்கும் இது போன்ற பிரச்சனைகள் நடக்காமல் தடுப்பதற்கு என்னவெல்லாம் முன் நடவடிக்கை எடுத்து அதனை உளவுத்துறையின் மூலம் கண்டறிந்து தக்க நடவடிக்கையை எடுக்க வேண்டும் என மனிதநேய மக்கள் கட்சி தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறது என பேசினார்.
சட்டத்துறை வழக்கறிஞர்கள் மாநாட்டில் தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆற்றிய உரையில் மிக முக்கியமான ஒரு செய்தியை பதிவு செய்தார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற அந்த திட்டத்தின் மூலம் மாநிலங்களை இல்லாமல் ஆக்குவதற்கான ஒரு திட்டம் இதன் பின்னணியில் இருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற வழிமுறையின் மூலமாக மாநிலங்களே இல்லாமல் ஆக்கி ஒரு அதிபர் ஆட்சியை கொண்டு வருவதற்கான முயற்சியை பாஜக எடுத்து வருகிறது என்கின்ற அந்த கருத்து
பாரதிய ஜனதா கட்சியின் கடலூர் மேற்கு மாவட்ட தலைவராக பெண்ணாடம் தமிழழகன் நியமிக்கப்பட்டார்.
கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் தமிழழகன் என்பவர் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய பொதுக்குழு உறுப்பினராக பதவி வகித்த நிலையில் மாவட்ட தலைவருக்கான தேர்தலில் போட்டியிட்டார். பாரதிய ஜனதா கட்சியின் கடலூர் மேற்கு மாவட்ட தலைவராக தமிழழகனை பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் அஸ்வத்தாமன் மற்றும் மாவட்ட தேர்தல் அதிகாரி விஜயரங்கன் ஆகியோர் பெண்ணாடம் தனியார் மண்டபத்தில் தமிழழகனை கடலூர் மேற்கு மாவட்ட தலைவராக நியமனம் செய்தனர். மாவட்ட தலைவராக பொறுப்பேற்ற தமிழழகனை பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பெண்ணாடம் பேருந்து நிலையத்திலிருந்து ஊர்வலமாக அழைத்து சென்றனர்.
விருப்ப வெறுப்புமின்றி செய்வேன். நான் எனது மாவட்டத்தின் பாரதிய ஜனதா கட்சி.
வையாவூர் ஊராட்சி செயலாளரை இடமாற்றம் செய்ய ஊராட்சி மன்ற தலைவர் காமராஜ் மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்.
செங்கல்பட்டு மாவட்டம் வையாவூர் ஊராட்சியில் தற்காலிக ஊராட்சி செயலாளர் பல்வேறு முறைகேடில் ஈடுபடுவதாக சந்தேகத்தின் அடிப்படையில் ஊராட்சி மன்ற தலைவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தார். மனு அளித்த பின் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், தற்காலிக ஊராட்சி செயலாளர் வையாவூர் ஊராட்சியில் பதிவேடுகளை வீட்டிற்கு எடுத்து செல்வதாகவும், ஊராட்சி மன்ற தலைவர் என்கிற முறையில் நான் ஏதாவது கேட்டால் எந்த வரவு செலவு கணக்குகளையும் என்னிடம் காட்டுவதில்லை எனவும், இவர் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபடுவதாக இவர் மீது தனக்கு சந்தேகம் உள்ளதாகவும், அதனால் உடனடியாக விசாரணை செய்து ஊராட்சி செயலாளர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜிற்கு வையாவூர் ஊராட்சி மன்ற தலைவர் எம் எம் காமராஜ் கோரிக்கை வைத்துள்ளார்.
என்னோட பேர் வந்து எம் எம் காமராஜ், வையாவூர் ஊராட்சி மன்ற தலைவர். மதுராந்தகம் ஒன்றியத்தில் உள்ள வையாவூர் ஊராட்சியில் நான் தலைவராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இப்போதைக்கு நம்ம நெல்லி கிளர்க்கு இப்போ வையாறு ஊராட்சி வையாறு ஊராட்சிக்கு பொறுப்பு ஊராட்சி செயலராக மாற்றப்பட்டுள்ளார் மாற்றப்பட்டுள்ளார். இப்போது அவர் சில பதிவேடுகளையும் பண பரிவர்த்தனையும் முறைகேடு செய்கிறார். அதனால் அவரை மாற்றுவதற்காக மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளேன்.
மேல்மலையனூர் தெற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட தேவனூர் ஊராட்சியில் வாக்குச்சாவடி பூத் கமிட்டி அமைக்கும் பணி ஒன்றிய கழக செயலாளர் பாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆணைக்கிணங்க விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் தெற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட தேவனூர் ஊராட்சியில் வாக்குச்சாவடி பூத் கமிட்டி அமைக்கும் பணி ஒன்றிய கழக செயலாளர் பாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய பொறுப்பாளர்களான மாவட்ட அவைத்தலைவர் கண்ணன், திண்டிவனம் சட்டமன்ற தொகுதி பொதுக்குழு உறுப்பினர் தேவநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்து பூத் கமிட்டி அமைத்து நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினர். இதில் ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள் பூங்காவனம் தனசேகர், பூங்காவனம் தேவனூர், மணி, ஈயக்குணம் ஒன்றிய கவுன்சிலர் முரளி, ராமச்சந்திரன், மஸ்தான், விஜய், வளர்மதி, அன்பழகன், தாயனூர் ராஜா, மாவட்ட நிர்வாகிகள் தங்கராமலிங்கம், யுவராஜ், சேதுபதி, தாயனூர் ராஜா, கிளைக்கழக செயலாளர்கள் ஏழுமலை, ஜோதி, பழனி, சுந்தர், ராஜமாணிக்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஒரு பூத்துக்கு ஒன்பது பேர், ரெண்டு பூத்துக்குமே பதினெட்டு பேர் வந்துட்டீங்க. அந்த பதினெட்டு பேருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பூத்து கமிட்டி பொறுப்பாளராக நமக்கு நம்மளுடைய மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் அண்ணன் போயிட்டு இருக்காங்க. நம்ம மொத்தம் இருபத்தஞ்சு நாள் நம்ம வந்து இந்த தேர்தலை வந்து நம்ம வந்து ப்ரோக்ராம் ரெடி பண்ணிக்கிறோம். ஒரு நாளைக்கு ரெண்டு பூத்து தான். அதால இங்க வந்து இருக்கும் பூங்காவன அண்ணன், மாவட்ட பிரதிநிதி அண்ணன் பூங்காவன. எம்ஜிஆரின் புகழ், எம்ஜிஆரின் புகழ், எம்ஜிஆரின் புகழ், புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் அம்மா.
அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன்.
விருத்தாச்சலம் மணவாளநல்லூர் கிராமம் அருகே மணிமுத்தாற்றின் குறுக்கே இருபத்தி ஐந்து கோடியே இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தடுப்பணை கட்டும் பணியை விருத்தாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் அடிக்கல் நாட்டினார்.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் மணவாளநல்லூர் அருகே மணிமுத்தாற்றில் தடுப்பணை கட்ட வேண்டும் என்று அப்பகுதி கிராம விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர். அதன் அடிப்படையில் விருத்தாச்சலம் மணிமுத்தாற்றில் இருபது கோடியே இருபது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தடுப்பணை கட்டும் பணியை விருத்தாச்சலம் சட்டமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணன் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார்.
नमो नमो वाचे नमो वाचस्पतये नमर्षिभ्यो मन्त्रकृत्यो मन्त्रपतिभ्यो मामामृषयो मन्त्रकृतो मन्त्रपतयः परादुर् वागमृषीन् मन्त्रकृतो।
மணலூர்பேட்டையில் ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய பேரூராட்சி கட்டிடம் கட்டுவதற்கு ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர்கள் தலைமையில் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்டது மணலூர்பேட்டை பேரூராட்சி. இந்த மணலூர்பேட்டை பேரூராட்சிக்கு புதிய பேரூராட்சி மன்ற கட்டிடம் கட்டுவதற்கு கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் புதிய பேரூராட்சி கட்டிடம் கட்டுவதற்கு அரசின் சார்பில் ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் மற்றும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன் ஆகியோர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினர். பின்னர் மாவட்ட ஆட்சியரிடம் பேசிய சட்டமன்ற உறுப்பினர், தொகுதிக்குட்பட்ட பகுதியில் இந்த ஆண்டிற்கான எம்ஜி என்ஆர்ஜி வேலைக்கான ஒப்புதல் தற்போது வரை வரவில்லை. அதனை விரைவாக வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதற்கு மாவட்ட ஆட்சியர் தான் ஏற்கனவே இது தொடர்பாக அனைத்து ஊராட்சிகளுக்கும் ஒப்புதல் அளிக்குமாறு தெரிவித்து விட்டதாகவும் உடனடியாக வழங்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வில் பேரூராட்சி தலைவர் ரேவதி ஜெய் கணேஷ், மணலூர்பேட்டை திமுக நகர செயலாளர் ஜெய் கணேஷ், செயல் அலுவலர் உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சார் அப்படியே இந்த பக்கம் வந்துருங்க. ஆ சார்.
உளுந்தூர்பேட்டை மணிகுண்டு திடலில் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் முன்னாள் தமிழக முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மாவட்ட கழக செயலாளர் குமரகுரு தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு பேச்சாளராக கழக செய்தி தொடர்பாளர் ஜெமிலா மற்றும் தலைமை கழக பேச்சாளர் ஏழுமலை ஆகியோர் கலந்து கொண்டு முன்னாள் முதல்வர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் ஆட்சிக் களத்தில் மக்களுக்கு செய்த நன்மைகளை சிறப்புரையாக பேசினர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் மணிராஜ், அதையூர் சுப்பராயன், செண்பகவேல், ஏகாம்பரம், ராமலிங்கம், நகர கழக செயலாளர் துரை, மாவட்ட அவைத்தலைவர் பரமாத்மா, மாவட்ட இளைஞரணி செயலாளர் பாக்யராஜ், வார்டு கழக செயலாளர்கள் மற்றும் மாவட்டம், நகரம், ஒன்றியம், கிளைக்கழக நிர்வாகிகள், மகளிர் அணிகள், தொண்டர்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டனர்.
சத்துள்ள காய்கறிகள் கொடுக்க வேண்டும் என்பதற்காக சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஒரு பட்ஜெட் நூறு கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் போடுறாங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர், வருங்கால அமைச்சர் என்பதை உறுதி செய்து கொண்டு நம்ம.
அன்பு சகோதரர் சுப்ராயன்.
திட்டத்தை கொண்டு வந்தாதான் இந்த சமுதாயத்தை உயர்த்த முடியும். அதுதான் உண்மையான சமூக நீதி. முப்பத்தி ஆறு சதவீத இடஒதுக்கீடு இருந்த காலகட்டத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தார்.
அந்த இடஒதுக்கீடு இருந்தனாலதான் நிறைய பேர் படிக்க முடிந்தது.
எருமாபாளையம் ஊராட்சி பொதுமக்கள் சார்பாக மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது.
சேலம் மாவட்டம் எருமாபாளையம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் செங்கோடன் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. கொடுக்கப்பட்ட மனுவில் எருமாபாளையம் ஊராட்சியில் சுமார் ஒரு லட்சத்து பத்தாயிரம் மக்கள் வசிக்கின்றனர். அவர்கள் எழுபத்தி ஐந்து சதவீத மக்கள் கூலி வேலை மற்றும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட வேலையில் ஈடுபடுபவர்கள் என்றும், ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைத்தால் பொதுமக்களின் வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிப்படையும், பொதுமக்கள் வசிக்கும் வீட்டு வரி, குடிநீர் வரி ஆகியவை உயர்த்தப்படும் என்றும், இதனால் பொதுமக்கள் வரி கட்ட முடியாத நிலைக்கு தள்ளப்படுவார்கள். மேலும் கனிம வளத்துறையின் மூலம் கல்குவாரி ஏலம் விடப்பட்டு அரசுக்கு தற்போது வருவாய் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மாநகராட்சியுடன் இணைத்தால் கனிம வளத்துறையின் மூலம் கல்குவாரி ஏலம் விட முடியாது என்றும், இதனால் பொதுமக்கள் தங்களது அடிப்படை அனைத்து உரிமைகளும் பாதிக்கப்படும் என்றும் தங்கள் கோரிக்கை மனுவில் குறிப்பிட்டிருந்தனர்.
ஓகேவா? ஏன் ஆள் போயிருக்காங்களா? எடுக்க போயிட்டாங்க போயிட்டாங்க.
உளுந்தூர்பேட்டையில் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதி அதிமுக சார்பில் உளுந்தூர்பேட்டை மணிகுண்டில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்று எட்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் குமரகுரு தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் உளுந்தூர்பேட்டை ஒன்றிய கழக செயலாளர்கள் மணிராஜ், சுப்புராயன், நகர செயலாளர் துரை, திருநாவலூர் ஒன்றிய கழக செயலாளர்கள் செண்பகவேல், சந்திரன், திருவெண்ணைநல்லூர் ஒன்றிய கழக செயலாளர்கள் ஏகாம்பரம், ராமலிங்கம், மாவட்ட துணை செயலாளர் பரமாத்மா, பொதுக்குழு உறுப்பினர் மணி, முன்னாள் ஒன்றிய குழு துணைத் தலைவர் சாய்ராம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் மாநில நிர்வாகி விநாயகமூர்த்தி, மாவட்ட நிர்வாகிகள் பாக்கியராஜ், கிருபானந்தம், ராஜீவ்காந்தி, வினோத் உள்ளிட்ட உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாவட்ட, நகர, ஒன்றிய சார்பணி நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் அதிமுக செய்தி தொடர்பாளர் டாக்டர் ஜெமிலா, தலைமை கழக பேச்சாளர் ஏழுமலை ஆகியோர் சிறப்புரையாற்றினர்.
இந்த சமுதாயத்திற்கு ஒரு நீதியை கொண்டு வந்து கொடுத்தார். அப்படிப்பட்ட பெருமை நம் புரட்சி தலைவி அம்மாவிற்கு உண்டு, புரட்சி தலைவியின் ஆட்சிக்கு உண்டு.
எல்லாத்தையும் கொடுத்து, கல்வியை கொடுத்து அழகு பார்த்தவர் உலக.
படத்தை தான் தமிழ்நாடு முழுவதும் ஒட்டினாங்க. தமிழ்நாடு முழுவதும் ஒட்டி அன்றைக்கு அண்ணா உள்பட கருணாநிதி உள்பட.